தொன்மை சிறப்பும் தொழில் சிறப்பும் மிக்க ஆன்மீக பூமி என்று அழைக்கப்படுகிற கரூருக்கு மிக அருகில் இருப்பது திருமுக்கூடலூர் என்று சொல்லக்கூடிய சிறு கிராமம். இங்கே மூன்று நதிகள், காவிரி, அமராவதி, பாதாள நதி என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று ஆறுகள் சங்கமிக்கின்ற காரணத்தினாலே திரு மூன்று கூடல் ஊர் என்று திருமுக்கூடலூர் என ஆயிற்று. இங்கிருக்கிற அகத்தீஸ்வரர் ஆலயம் என்பது தொன்மையான ஆலயங்களுள் ஒன்றாகும். அகத்தீஸ்வரர் ஆலயத்திலே மிகச் சிறப்பாக பல்வேறு ஆன்மீக சான்றோர்களெல்லாம் வழிபட்ட தலம், அகத்திய மாமுனிவர் மிகச் சிறப்பாக வழிபட்ட தலம் என்று சொல்லப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு நடைபெற்ற கும்பாபிஷேகம் தமிழ் முறையிலேயே நடைபெற வேண்டும் என்ற அடியார்கள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி டவரின் மீது ஏறி நின்று உயிர் துறக்க முனைந்த சூழ்நிலையில் அரசு ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து தமிழிலும் தொடர்ந்து சமஸ்கிருதத்திலும் அந்த மண்டலாபிஷேகம் கும்பாபிஷேகம் செய்யலாம் என்று சொன்னதின் பேரில் தமிழகத்திலேயே முதன் முறையாக அரசினுடைய அனுமதியோடு தமிழில் குடமுழுக்கு நடைபெற்ற ஆலயம் இந்த திருமுக்கூடலூர் ஆலயமாகும். ஆனால் இன்றைக்கு இந்த ஆலயம் மிகவும் சிதலமடைந்து அது இருக்கிற சுவடு இல்லாமல் போய்விடுமோ என்கிற நிலையில் இருக்கிற ஒரு காட்சி மனதிற்கு வருத்தத்தை தருகிறது. எனவே இந்து சமய அறநிலையத்துறை அருகில் இருக்கிற பெரிய ஆலயங்களில் வருகிற வருமானத்தை கொண்டு அதைவிட பெரிய ஆலயங்களில் பல்வேறு திட்டங்களுக்கு அந்த தொகையை பகிர்ந்தளிப்பதைப் போல இது போன்ற சிதலமடைந்த ஒருவேளை பூசைக்கே தடுமாறுகிற ஆலயங்களை புனரமைப்பு செய்து இதனுடைய சிறப்பை வெளிக்காட்டுமேயானால் ஆன்மீகம் தழைப்பதோடு இதனுடைய வருமானமும் பெருகும். புதிய புதிய கோயில்களை கட்டுவதை விட இது போன்ற சிதலமடைந்த சிவாலயங்களை புதுப்பிப்பதன் மூலம்தான் ஏராளமான புண்ணியங்கள் கிடைக்கும் என்று வேத ஆகமங்களும் கூறுகின்றன. எனவே இந்த திருமுக்கூடலூருடைய அந்த அகத்தீசர் ஆலயத்தை அரசு முன்வந்து உடனடியாக அதை புனரமைப்பு செய்து மிக சிறப்பான கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய திருக்குட நன்னீராட்டு விழாவினை நடத்த வேண்டும். இல்லையேல் புரவலர்கள் முன்வந்து அரசினுடைய அறநிலையத்துறையின் அனுமதியை பெற்று இந்த ஆலயத்தை குடமுழுக்கு விழா செய்ய வேண்டும். இது ஆன்மீகம் தழைக்கவும் அகத்திய பெருமானுடைய பெருமையையும் அகத்தீஸ்வரருடைய சிறப்பையும் உலகறிய செய்கிற ஒரு மிகப்பெரிய அறப்பணியாகும். இந்த பணி விரைந்து நடக்க வேண்டும் என்பதே அரசிற்கு கரூர் பகுதி பொதுமக்கள் வைக்கின்ற ஒரு கோரிக்கையாகும்.
Really?
மண்ணில் கட்டப்பட்ட கோயில் இருக்குது.
நல்லா தெளிவாக தெரியும் சார். வில்வ மரம் இப்பதான் முளைக்குது. ஏக்கா வச்சீங்களா? வில்வ மரம் வச்சீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல.
இதான் சமாதி.